கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆளாளுக்கு ஒரு ஆன்மீகம்லாம் இல்லை, ஒரே ஆன்மீகம் தான். ஆன்மீகம் அப்படின்னா தெளிவானது, ஆன்மாவின் பலத்தை உணர்ந்து கொண்டது, ஆன்ம பலத்தோடு வாழ்வது, மனத்தெளிவோடு இருப்பது. ஆன்மீகம் அப்படின்னு சொல்றதை விட மனத்தெளிவோடு வாழ்வது அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய ஆன்மீகம்லாம் கிடையாது. நான் ஒரு மனத்தெளிவு பெற்றவன். என் மனம் தெளிவா இருக்குது. இது எப்படி நீங்க ப்ரூவ் பண்ண போறீங்க அப்படின்னா, நீ எனக்கு கூட பேசி பாருங்க, நான் சொல்றதுல ஒத்துக்க முடியலன்னா பாருங்க, சண்டை போடுறதுன்னா போட்டு பாருங்க, பேசி பாருங்க, புரிய வச்சு பாருங்க. இதுதான் இப்படிதான் கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்றேன். வாழ்க்கை இப்படிதான் இருக்குது. பிறந்துட்டோம், நம்ம எல்லாரும் மரணத்தை நோக்கி நகர்ந்துன்னுக்கிறோம். வயசாகுது அப்படின்றது மரணத்தை நோக்கி நகர்றதுக்கான காலம், அவ்வளவுதான் அது. இது என் புரிதல். உங்களுக்கும் அதுதான் புரியும். நான் பிறந்துட்டேன், நான் வாழணும், என் திறமையை வளர்த்து நான் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன இல்லை, நான் ஒன்றும் செய்ய முடியவே முடியாது. அப்போ எனக்கு புரியணும், வாழ்க்கைன்னா இதுதான், கொண்டாட்டமாக இருக்கிறது தான், ஆனந்தமாக இருக்குது தான், மகிழ்ச்சியாக இருக்குது தான், தெளிவாக இருக்கிறது தான், இதுதான் அவனுடைய எனக்கு இதுதான் எனக்கு வாழ்க்கை. அப்போ எனக்கு வாழ்க்கை என்னன்னே தெரியாத நான் ஆன்மீகம் கிடையாது, ஆன்மீகவாதி கிடையாது. நிறைய பேர் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாமே ஆன்மீகவாதின்னு போய் சொல்லுங்கிறான். ஒரு ஆணா பிறந்துட்டு பெண்ணோட வாழாம போனவன் எப்படி ஆன்மீகவாதியா இருக்க முடியும்? முடியாது. ஏன்னா அவன் இயற்கையோ அவனையோ ஒத்துக்கல. இயற்கையோ அவனையோ ஒத்துக்காதவன் ஆன்மீகவாதி என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. பெண் கிட்டது தான் வந்தான், அந்த பெண்ணை ஒத்துக்க மாட்டான், பெண் தூய்மை அப்படின்னு சொல்ல வரான். என் குருவும் வர சொல்லி தூய்மையான பெண் இருக்க தூய்மை போனது எவ்விடம் அப்படின்லாம். நான் ஒரு தூய்மை பையனே சொல்லுவேன் வரும். ஏன்னா எங்க அம்மாவோட தூய்மத்துல தான் நான் ஒரு மனுஷனாவே மாறிடுறேன். என் தெய்வம், எங்க அம்மா எனக்கு ஒரு தெய்வம், அவ தான், அதனால தான் அவளை அப்படின்னு சொல்ல வரேன். தேவரடியா, அவ விசேஷமானவ. ஸோ தாயில் சிறந்த ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னும் போது பெண்ணை ஏத்துக்காத ஒரு மனிதன் ஆன்மீகவாதியே இல்லை, மனுஷனே இல்லை. அம்மா எங்க ஆன்மீகவாதி? மனிதன் என்பவன் யார் என்றால் மனதால் வாழ்பவன். மனத்தெளிவு பெறுவது எப்படி அப்படின்னு கேட்டா அவனை அவனே கேட்கணும், அவனை அவனே பேசணும், அவனை கூட அவன் பேசி தெளிவாகிக்கணும். அவனுக்கு அவனே பேச முடியாதுன்றது உதவுறதுக்காக பித்தியார்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. யாரோ தெளிவு பெற்றவங்க இருக்கிறாங்க. நமக்காக ஒருத்தர் ஃபோன் செஞ்சு தராரு, நமக்காக ஒருத்தர் நெல் செஞ்சு தராரு, நமக்காக ஒருத்தர் கறி செஞ்சு தராரு, நமக்காக சாப்பாடு செஞ்சு தராரு, நமக்காக ஏரோப்ளைனோ எல்லா கருவிகளும் நமக்காக ஒருத்தர் செஞ்சு தராரு. நம்ம அதை அனுபவிச்சுக்கிறோம். எல்லாத்தையும் நம்மளே செஞ்சு அனுபவிச்சுக்க முடியாது. அது போல மனத்தெளிவு பெற்ற ஒரு மனிதர் நம்மளை கூட பேசுறாரு, இல்ல நமக்காக சொல்றாருன்னா நானும் மனத்தெளிவு பெற முடியும். அப்ப என்னுடைய அனுபவம், நான் ஒரு ஆன்மீகவாதி, நானும் சொல்றேன்னு சொன்னா நான் ஒரு மனத்தெளிவு பெற்றவன், மனத்தெளிவு பெற்றவன்றதால பேசுறேன். உங்களுக்கும் மனத்தெளிவு பெறுவதற்கு சந்தர்ப்பத்தை தரேன், அதனால வாங்கன்னு சொல்றேன்.
கண்டிப்பாக வந்து என்ன கூட பேசுங்க. அது எப்படி மனத்தெளிவு ஏற்படாமல் போகும்? எல்லாருக்கும் மனத்தெளிவு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இது ஒரு சந்தர்ப்பமாக்கி நீங்கள் வந்தால், என்னுடைய ஆன்மீகம் இன்னொருத்தருடைய ஆன்மீகம் ஆளாளுக்கு ஒரு ஆன்மீகம் இல்லை. எல்லா மனிதனுக்கும் கடவுள் ஒன்று தான், ஆன்மீகமும் ஒன்று தான், மனத்தெளிவும் ஒன்று தான். சந்தோஷமாக இருக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.